Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வது உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தவர் ஐயா. கந்தவர் ஐயாவிடம் நீங்க கேட்க விரும்பிய கேள்விகளை நான் எழுதி வச்சிருக்கேன். நீங்க கேட்ட கேள்விகள் எல்லாமே கந்தவர் ஐயாவிடம் நான் கேட்க போறேன். கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நல்லது ஒரு நிகழ்வுகள் எல்லார் வாழ்வில் நிகழட்டும். நல்ல விஷயங்கள் எல்லார் வாழ்வில் மலரட்டும். இது முழுக்க முழுக்க உண்மை. இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவரும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல. யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். முருக பக்தர் கந்தவர் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? புனித ஆன்மா தெய்வ நிலை இருக்கா? வணக்கம் ஐயா, உங்களிடம் மக்கள் கேட்க கேள்வி கேள்விகள் விரும்பிய கேள்விகள் இப்போ இடம்பெற போகுது. நீங்க பதில் சொல்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில கேள்வியை ஆரம்பிக்கிற மதிப்புக்குரிய கந்தவர் ஐயா. கந்தவர் ஐயாவுடைய புகைப்படம் எப்போ வெளியே வரும்? மக்களுடைய ஆர்வமான கேள்வி. பல நல்லதுகள் மக்கள் வாழ்வில் செஞ்ச நீங்க பல விஷயங்கள் மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களுடைய புகைப்படம் எப்போ வெளியே வரும்? காத்து கொண்டிருக்கிறோம் கந்தவர் ஐயா, உங்களுடைய புகைப்படம் உங்களுடைய புகைப்படம் எப்போ வெளியே வரும்? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின். நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி. எந்த முறையில் பூஜைகள் செய்தால் கஷ்டங்கள் தீரும்? நண்பகல் பன்னெண்டு மணிக்கு பூஜை செய்ய முடியாதவர்கள் எப்போ செய்யலாம்? குடும்ப பிரச்சனைகள் தீர எப்படி வழிபட வேண்டும்? சரியான முறை என்ன? குடும்ப பிரச்சனை தீர எப்படி வழிபட வேண்டும்? அதற்கு யார் அந்த தீர்க்க சுமங்கலி மாரியம்மன்? நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா எவ்வளவோ தெய்வங்கள் இருக்கு. தீர்க்க சுமங்கலி மாரியம்மனை குறிப்பாக பெரிய ஆலயம் இல்லை அப்படின்னாலும் ஒரு சிறிய ஆலயத்தில் அந்த அம்மன் இருந்தாலும் அந்த அம்மனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தை எதற்காக? இது ஒரு கேள்வி, மக்களுடைய கேள்வி. இதற்கான பதில் என்ன?
ஏன்னா நீங்கள் நிறைய தெய்வங்களை சொல்லியிருக்கீங்க. அதாவது காலபைரவர், முருகர், சிவபெருமான், வராகியம்மன் அப்படின்னு நிறைய தெய்வங்களுக்கு உண்டான பரிகாரமும் வழிபாட்டு முறைகளும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக தீர்க்க சுமங்கலி மாரியம்மனை சொல்வதற்கான காரணம் என்ன, உண்மையான விஷயம் என்ன? பெரிய ஆலயங்களில் அம்மன் இருந்தால்தான் அதற்கு சக்திகள் அதிகமாக, அம்மன் வந்து சின்ன ஆலயங்களில் இருந்தாலும் அதற்கு சக்திகள் அதிகமாக. ஏன்னா வந்து நாகரிகங்கள் வளர்ந்த காலகட்டங்களில் பெரிய ஆலயங்கள் தோற்றங்கள் இருந்தால் மட்டும்தான் சக்திகள் அதிகம் அப்படிங்கிறது மக்கள் மனதில் ஒரு பெரிய விஷயமாக இருக்குது. அதற்கு நீங்கள் சொல் அதற்கு கந்தவரையாவுடைய பதில் என்ன? தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் பற்றி கந்தவரையா சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சொல்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட காத்து கொண்டிருக்கிறோம். இது கேள்விக்கான பதில் கிடைத்தவுடன் அடுத்த கேள்விக்கு போகலாம். கந்தவரையா, இந்த கேள்விக்கான பதில் என்ன? காத்து கொண்டிருக்கிறோம் கந்தவரையா, இந்த கேள்விக்கான தீர்க்க சுமங்கலி அம்மன் பற்றி சொல்லுங்க. அடுத்த கேள்வி, சாலை விபத்தில் துர்மரணம் அடைந்தவர்கள் ஆன்மா அமைதி அடைய என்ன செய்ய வேண்டும்? சாலை விபத்தில் துர்மரணம் அடைந்த ஆத்மாக்கள் அமைதி அடைய என்ன செய்ய வேண்டும்?
உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கந்தவரையா. உங்களை நினைத்து எப்படி வழிபட்டால் இவ்வளோ நல்லது நடக்குது, உங்களை நினைத்து வழிபடுவதால் இவ்வளோ நல்லங்கள் நல்லது நடக்குது அப்படின்னா இது எப்படி சாத்தியம்? உங்களை நினைப்பவர்களுக்கு எப்படி அருள் புரியுறீங்க? இது எப்படி நடக்குது? பாவம் நமக்கு பாவம் செய்பவர்களை தடுப்பதற்கு என்ன வழி? ஒரு பக்தர் உங்களை ஒளி வடிவத்தில் கண்டதாக ஒரு பக்தர் ஒரு பக்தர் உங்களை ஒளி வடிவத்தில் கண்டதாக சொல்றாங்க, அது உண்மையா? மறுபடியும் கேட்ட கொஸ்டின், தீர்க்க சுமங்கலி யார்? அனைவருக்கும் உதவி செய்வீர்களா? எல்லாருக்கும் உதவிகள் செய்வீங்களா? உங்களை நம்பி வர குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட எந்த மாதிரி விஷயங்கள், எந்த மாதிரி பூஜ்ய பரிகாரங்கள் செய்யணும்? ஐயா, குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட எந்த மாதிரி பூஜைகள் செய்யணும்? என்ன மந்திரம்? காத்து கொண்டிருக்கிறோம் கந்தவர் ஐயா, குடிப்பழக்கத்திலிருந்து வெளிப்பட எந்த மாதிரி பூஜைகள் செய்யணும்? உங்களை உருவ தரிசனம் பண்ணலாமா? ஜோதி வடிவ தரிசனம் பண்ணலாமா? உங்கள் உருவம் கிடைக்குமா? ஐயா, உங்களுடைய உருவம் கிடைக்குமா? காத்து கொண்டிருக்கிறோம் இந்த பதிலுக்காக. பெண்கள் கர்ப்பப்பை பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எந்த மாதிரி வழிபாடு முறைகள் நல்லதாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உப்பு தீபம் ஏற்றுவது நல்லதா? உப்பு தீபம் ஏற்றுவது நல்லதா?
வலி இல்லாத மரணம் பெற என்ன வழி? எந்த மாதிரி பூஜைகள் செய்வது? மரணம் வருவதற்கு மரணம் வருவதற்கு முன்பு எப்படி நம்மளுக்கு முன்கூட்டிய அறிகுறிகள் இருக்கும்? மூன்று மாதங்களுக்கு முன்பே அந்த அறிகுறிகள் இருக்குமா? எத்தனை மாதங்களுக்கு முன்பு அந்த அறிகுறி இருக்கும்? அந்த அறிகுறி எப்படி இருக்கும்? உயிர் எந்த வழியாக பிரியும்? உடலை விட்டு உயிர் எந்த வழியாக பிரியும் ஐயா? தொழில் முன்னேற்றம் அடைய எந்த மாதிரி பூஜைகள் செய்ய வேண்டும்? தொழில் முன்னேற்றம் அடைய எந்த மாதிரி பூஜைகள் செய்யணும்? பிரிந்தவர்கள் ஒன்று சேரவும் தீராத நோய்கள் தீரவும் எந்த மாதிரி பூஜைகள் செய்ய வேண்டும்? நல்ல வரன் அமைய எந்த வழிபாடு செய்ய வேண்டும்? எந்த கடவுளை அமை வணங்க வேண்டும்? திருமணம் முடிய எந்த கடவுளை வழிபட வேண்டும்? முன்னோர்கள் செய்யும் பாவக்கணக்குகளை வெல்வதற்கு என்ன வழி? அந்த பாவக்கணக்கிலிருந்து வெளியே வருவதற்கு என்ன வழி? ஐயா, முன்னோர்கள் செய்த பாவத்திலிருந்து வெளியே வர ரொம்ப கஷ்டப்படுறோம் மக்கள் எல்லாருமே. அதிலிருந்து வெளியே வர என்ன வழி? கவர்மெண்ட் வேலை கிடைக்க எந்த மாதிரி பூஜைகள் செய்யணும்? எந்த மாதிரி வழிபாடுகள் செய்யணும்? கவர்மெண்ட் வேலை கிடைக்க எந்த மாதிரி பூஜைகள் செய்யணும்?
நாகலோகம் உண்மையா? அங்கே யார் யார் இருப்பாங்க? நல்லவர்கள் இருப்பார்களா, கெட்டவர்கள் இருப்பார்களா? யார் நாகலோகத்திற்கு போக முடியும்? இந்த ஒரு கேள்விக்கு உங்களுடைய பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் ஐயா. உங்களுடைய பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். கடனுக்கான கடனுக்கான மந் கடனுக்கான மந்திரம் என்ன ஐயா? கடன் பிரச்சனை தீர என்ன மந்திரம்? கடனுக்கான உண்மையான மந்திரம் என்ன? குழந்தைகள் நன்றாக படிக்க எந்த மாதிரி பூஜைகள் செய்யணும், எந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லணும்? ஸ்பெஷல் சைடு, அதாவது வந்து குழந்தைகள் வரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தெய்வங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அந்த தெய்வங்களை பெற்றெடுத்த இன்னும் மற்ற தெய்வங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? பெற்றோர் தெய்வங்களுக்கும் அந்த குழந்தை தெய்வத்திற்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்க சரியாக. நன்றி, வணக்கம் கந்தவர் ஐயா. மீண்டும் உங்களிடம் பேசுகிறோம். அதுவரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். நன்றி ஐயா, நன்றி ஐயா. மக்களுக்கு அருளாசி கொடுங்கள். இந்த நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி பார்க்க பாக்கியம் பெற்றவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியும். அப்படி பாக்கியம் பெற்றவர்கள் எல்லாருக்கும் உங்களுடைய ஆசியை கொடுத்து விடைபெறுங்கள். இந்த நிகழ்ச்சி பார்க்கும் அனைவருக்கும் ஒரு பெரிய ஆசி கொடுங்க. ஆசி வழங்குங்கள் ஐயா. நன்றி ஐயா. விடை.